வரேன். அதாவது தேவன் ஆதாம் ஏவாளை எதற்காய் உண்டாக்கினார் என்றால், ஒரு பக்கம் தேவனை துதித்து கொண்டே இருக்க, ரெண்டாவது தேவனோடு மனிதன் ஐக்கியமாய் இருக்கிறதற்கு. எல்லாரும் ஆமேன் என்று சொல்லலாமா? தான் சாயலாகவும் தான் ரூபத்தின்படி உண்டு பண்ணி இந்த மனுஷன் எப்போ என்னோட பேசிட்டே இருக்கணும், எப்போ என்னோட பாண்டிங்லேயே இருக்கணும், எப்போ என்னோட ஒரு ஃபெல்லோஷிப்லேயே இருக்கணும்னு சொல்லி தேவன் அந்த ஒரு பர்பஸுக்காகத்தான் தேவன் மனிதனை உண்டு பண்ணினார். ஆனா இந்த இடையில இருந்த அந்த சாத்தான் என்ன பண்ணிட்டானா, இந்த கனியை சாப்பிட வச்சு என்ன பண்ணிட்டான், அந்த சனி இந்த சாரி இந்த கனியை சாப்பிட வச்சு தேவனுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற உறவை துண்டித்து விட்டான். அதாவது இது சாதாரணமா சொல்றோம் துண்டிச்சுட்டான்ட்டு. தேவனை துதிக்கிறதுக்கு ஏராளமான தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. இருபத்தி நான்கு மூப்பர்கள், நான்கு ஜீவர்கள் ஜீவன்கள் ஓயாமல் அவரை பரிசுத்தர் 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 என்று அவரை ஓயாம துதித்து கொண்டிருக்கிறது. அந்த துதியை விட தேவன் என்ன நினைச்சார்னா, மனுஷனுடைய துதியை கேட்கணும்னு வந்தார். எல்லாரும் ஆமேன் என்று சொல்லாமா? மனுஷனோட பேசணும்னு வந்தார். டெய்லி காலையில தேவன் என்ன செய்வாரா, பரலோகத்திலிருந்து அப்படியே இறங்கி ஆதாம் கிட்ட வருவார். டெய்லி தேவன் என்ன செய்வார், பரலோகத்திலிருந்து இறங்கி ஆதாமிட்ட வந்து, ஹாய் ஆதாம், எப்படி இருக்க, சாப்பிட்டியா, இன்னைக்கு என்ன சாப்பிட்ட, மனைவி எங்க அப்படின்னு டெய்லியும் தேவன் ஆதாமும் ஏவாளும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தார்கள். எல்லாரும் ஆமேன் என்று சொல்லாம நல்ல ஒரு உறவுல இருந்து கொண்டே இருந்தாங்க. இதை பார்த்த பிசாசுக்கு, இதை பார்த்த சாத்தானுக்கு எப்படியாவது இந்த இதை இதை எப்படியாவது என்ன செஞ்சிடணும், துண்டித்திரணும் அப்படிங்கிறதுக்கு பிளான் போட்டுதான் தேவனால் விலக்கப்பட்ட அந்த கனியை புசிக்கும்படி தூண்டி ஆசை காட்டி அந்த கனியை புசிக்க வச்சான். அந்த கனியை புசிக்க வச்சான். புசித்தது நிமித்தம், ஏன்னா தேவன் சொல்லியிருந்தாரு, இந்த கனியை புசிக்கும் நாளில் நீங்கள் என்ன ஆவீங்க, சாகவே சாவீர்கள் என்று சொன்னார். எது செத்துச்சுன்னா, உள்ளான மனிதன் தேவனோடு இணைகிற அந்த உறவு செத்து போச்சு. தேவனும் மனிதனும் உறவாடி இருக்கிற அந்த உறவு இருக்கு பாருங்க, உள்ளான உறவு, உள்ளான ஒரு ஐக்கியம், அந்த மகிமை, அது என்ன ஆயிடுச்சுன்னா செத்து போச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு பெரிய பிளவு வந்துருச்சு, ஒரு பெரிய பிளவு வந்துருச்சு. இப்ப தேவனால மனிதனோட பேச முடியல, தேவனால மனிதனோட உறவாட முடியல, தேவனால மனிதனோட ஐக்கியமா இருக்க முடியல. ஏன்னா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அதாவது ரெண்டு விருட்சம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். அதாவது இந்த தீ, இந்த சாயந்தரம் சொல்லுவான, கொஞ்சம் ஒரு லைன் மட்டும் சொல்றேன். இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை ஏன் அவர் சாப்பிட வேணாம்னு சொன்னானா, ஆதாமே நீ இப்பதான் கொஞ்சம் உருவாகி இருக்கிற, இப்பதான் நீ என்ன செஞ்சிருக்கிற, உன்னை படைச்சிருக்கிற, உன்னை கொஞ்ச நாட்கள் ஆக ஆக உனக்கு இப்ப நன்மை என்னன்னு தெரியும், ஆனா தீமை என்னன்னு உனக்கு தெரியாது ஆதாமே. அதனால இப்ப நீ புசிச்சிடாத. அப்படிதான் வச்சு அதனுடைய அர்த்தம். இப்ப நீ புசிக்காத, நான் சொல்லும் நாள் அதை புசிக்கேன்னு புசின்னு சொல்லி ஆண்டவர் வெயிட் பண்ண வச்சாரு. ஆனா இப்ப இந்த நன்மை தீமை கனியை ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்டபடினாலே நன்மை மாத்திரமல்ல தீமையும் அவர்களுக்குள் வந்து விட்டது. ஆமேன் என்று சொல்லாம எது வந்துருச்சு? தீமையும் வந்துருச்சு. அதனாலதான் சொல்ற விபச்சாரம், வேசித்தனம், இதெல்லாம் என்னன்னா சாத்தானுடைய கிரியைகள், பிசாசுடைய தந்திரங்கள், பிசாசுடைய குணங்கள். விபச்சார, வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகை, விரோதம், வைராக்கியம், கோபம், சண்டை, பிரிவினை, மார்க்கபேதம், பொறாமை, கொலை, வெறி, களியாட்டு, இது எல்லாம் மனுஷனுக்குள்ள வந்துச்சு. இதனால பரிசுத்தம் உள்ள தேவன் மனிதனோட உறவாட முடியல.